ஒரு நடிகரா பிரகாஷ் ராஜ் சூப்பர். ஆனா ஒரு ஆக்டிவிஸ்டா அவருடைய நிலைப்பாடு ரொம்ப தப்புங்கிறத மக்கள் ஒரு தடவைக்கு பத்து முறை சொல்லிட்டாங்க. அதனால இவர் வந்து இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் எங்க எங்கெல்லாம் நம்ம மக்கள் பார்ப்பாங்களோ, பிரகாஷ் ராஜ் வந்திருக்காருன்னா பார்ப்பாங்களோ, பிரகாஷ் கரத்தை பார்க்கறதுக்கான காலம் போய் பிரகாஷ் ராஜை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டாங்க. அதனால அப்படி சொல்லுவார். ஆனா அவங்களுக்கு தெரியாது, பாலஸ்தீனத்துல இன்னைக்கு நேரத்துல யாசர் அராஃபத் இருந்த காலத்துல இருந்து இந்தியாவுடைய பெரு நட்பு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலுடைய கருத்துக்கு முரணாக இரு நாட்டு கொள்கையை வச்சிருக்கக்கூடிய முக்கியமான நாடு இந்தியா. இஸ்ரேலும் இருக்கணும், பாலஸ்தீனமும் இருக்கணும். இந்த நாடு இந்த கொள்கையில வந்து நேரம் அமெரிக்கா இல்ல, நிறைய நாடுகள் இல்ல. ஆனா இந்தியா ரொம்ப தெளிவா அந்த நாட்டுல இருக்கு. டே ஒன்ல இருந்து நம்ம பாலிசியை மாத்தவே இல்லை. பாலஸ்தீனத்தை ஏற்கிறோம். யாசர் அராஃபத் இங்க வந்திருந்தார், இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து துணை நின்றோம், எல்லாமே பண்ணோம். அது பழைய கதை. இன்னைக்கு உள்ள கதையில இஸ்ரேல் போர் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ரம்ஜான் மாதத்துல போர் தொடர்ந்தது. ரம்ஜான் மாதத்துல அப்ப இந்தியா நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட பேசி ரம்ஜான் மாதத்துல போர் நிறுத்தம் மேற்கொள்ள சொல்லி மூணு நாள் நிறுத்தி, அந்த சந்தர்ப்பத்தில் இந்திய உணவுப் பொருட்கள், உதவி பொருட்கள் அத்தனையுமே இங்க அனுப்பி அதை தடை பண்ணக்கூடாது, ஃபில்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பொருட்களும் தடையற்று அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு கண்ணும் தெரியாது, கருத்தும் தெரியாது. அவர் வந்து அப்படிதான் சொல்லுவார், there is no surprise. ஆனா இது நடந்த உண்மைங்கிறத யாரும் பார்க்கணும்.